குருவே சரணம். அனைவருக்கும் வணக்கம். என்னோட பேர் கீர்த்தனா. நான் திருப்பூர்லேருந்து பேசுகிறேன். நான் ஒரு ஐடி ஃபார்மில் டேட்டா அனலிஸ்ட்டாக ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். ALP அக்ஷய லக்ன பத்ததி அப்படிங்கிறது எனக்கு எப்படி தெரிய வந்ததுன்னா, நான் நீம்கருளி பாபா வந்து சரணாக ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கும்போது தான் பிஹைண்ட்வுட்ஸில் வந்து pothuvudaimoorrthy சாரோட வீடியோ வந்து பார்க்குறேன். பட் இந்த ALP அப்படிங்கிற ஒரு கிளாஸ் வந்து நடக்குது அப்படிங்கிறது அந்த டைமில் வந்து எனக்கு தெரியல. அப்படியே சடனாக பார்த்துட்டு இருக்கும்போது தான் திடீர்னு என்னோடய ஃப்ரெண்ட் ஒருத்தவங்க ஜஸ்ட் அந்த ALP கிளாஸ் நடக்குது அப்படிங்கிற அந்த ஒரு போஸ்ட் மட்டும் ஸ்டேட்டஸ் வச்சுருந்தாங்க. அதை பார்த்து நான் அவங்க கிட்டே கேட்டப்போ தான் இந்த மாதிரி பேசிக் கிளாஸ் போயிட்டுருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ அப்போவே வந்து அந்த ஜா கிளாஸில் வந்து நான் ஜாயின் பண்ணிட்டேன். ஸோ அந்த கிளாஸில் ஜாயின் பண்ணதுக்கப்புறமே பார்த்தீங்கன்னா, இதில் இன்னொரு பெஸ்ட்டான ஒரு விஷயம்னா, அந்த கிளாஸ் போகிறதே வந்து பிரம்ம முகூர்த்த டைமில் morning early morning four thirty to six thirty வந்து போயிட்டுருக்கு. ஸோ அந்த டைமில் நடக்கிறது தான் வந்து எனக்கு உண்மையாலுமே ஒரு பெரிய ஒரு ஆச்சரியமாக இருந்தது. எந்த ஒரு கிளாஸுமே இந்த டைமில் எடுக்கிறது அப்படிங்கிறது நான் பார்த்ததுக்கு இல்லை, என்னோட எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் பார்த்ததில்லை. ஸோ அந்த மாதிரி அந்த ஃபோர் தேர்ட்டி அந்த டைமில் நடக்கும்போது தான் அது வந்து ஒரு மிகப்பெரிய உண்மையாலுமே ஒரு ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயமா இருந்தது. ஸோ உடனே அந்த கிளாஸில் ஜாயின் பண்ணேன். ட்ரைனிங் வீடியோஸ் எல்லாமே கொடுத்துருந்தாங்க. ஜாயின் பண்ண உடனே ட்ரைனிங் வீடியோஸ் அப்படிங்கிறது கொடுத்துட்டாங்க. அதே மாதிரி பேசிக் கிளாஸ் ஜாயின் பண்ணனே என்னென்னா, அங்கே இருக்க குருமார்கள், அங்கே இருக்க டீச்சர்ஸ் நடத்துறது கிளாஸ் வந்து என்னென்னா அவ்வளோ சிம்பிளாக. எனக்கு வந்து பேசிக்காக ஜோதிடம் அப்படிங்கிறது அப்படிங்கிறதுல வந்து நம்பிக்கை இல்லை. ஆக்சுவலாக சொல்லப்போனால் ஜோதிடம் அப்படின்னா அவ்வளோவா அதில் வந்து எனக்கு நம்பிக்கை இல்லை. பட் ராசி கட்டம் அப்படிங்கிறது இருக்கிறது தெரியும். இன இப்படி தான் இந்தந்த ராசி இருக்குது அப்படிங்கிறது மட்டும்தான் அவ்வளோதான் தெரியும் எனக்கு. ஏன்னா இந்த பாவங்கள் பாவகங்கள் அப்படிங்கிறது வந்து எனக்கு சுத்தமாக அதை பற்றி இன்டெப்த்தாலாம் எதுவுமே தெரியாது. ஆனால் இந்த பேசிக் கிளாஸில் அந்த பன்னெண்டு பாவகமுமே வந்து எப்படி வேலை செய்யுது ஒரு மனிதனுக்கு அப்படிங்கிறத வந்து அவ்வளோ சிம்பிளாக அவ்வளோ ஈஸியாக கிராப் பண்ணிக்கிற மாதிரி கொஞ்சம் கூட சலிக்காமல் அந்த டீச்சர்ஸ் வந்து சொல்லிக் கொடுக்கறது தான் இந்த கிளாஸில் வந்து ஒரு மிகப்பெரிய விஷயமே. ஒருத்தவங்க வந்து கேட்குற டவுட் வந்து அதை திருப்பி ஒரு பத்து பேர் மறுபடியும் மறுபடியும் அதே டவுட் கேட்டாலும் கொஞ்சம் கூட சலிக்காமல் அந்த டீச்சர்ஸ் வந்து அங்கே வந்து சொல்லி தருவாங்க. சத்யநாராயணன் சார்லேருந்து Amudha ma'am, Santhakumar sir, Uma ma'am, Shanthi Devi ma'am, அப்புறம் கர்மா கிளாஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு இதில் வந்து இந்த இதில் வந்து ஒன்று எடுப்பாங்க, பத்தாம் பாவகம் அப்படின்னு சொல்லிட்டு கர்மா கிளாஸ். இது எல்லாருமே இந்த பேசிக் கிளாஸில் வந்து கண்டிப்பாக அட்டன் பண்ண வேண்டிய ஒரு கிளாஸ் வந்து இந்த கர்மா கிளாஸ் அப்படிங்கிறது தான். அந்த கர்மா கிளாஸ் வந்து அட்டன் பண்ணாங்கன்னா ஒரு மனிதனுக்கு வந்து இன் இன்னைக்கு இருக்க சுச்சுவேஷனில் என்ன பிரச்சனைனா, எனக்கு மட்டும் ஏன் இது நடக்குது, நான் என்ன பண்ணேன், எனக்கு மட்டும் ஏன் இது நடக்குது அப்படிங்கிற ஒரு கேள்வி தான் ஒரு மனிதனுக்குள்ளே வந்து இன்னும் ஆட்டி படைக்கிற ஒரு கேள்வியாக வந்து இருந்துகிட்டே இருக்குது. அதுக்கான விடை மட்டும் அவனுக்கு வந்து தெரிஞ்சிருச்சுன்னா அவன் எப்படியாவது மீண்டு வந்துடுவான் அந்த சுச்சுவேஷனை ஹேண்டில் பண்ணி. இந்த ஒரு கிளாஸ் அட்டன் பண்ணாலே போதும், அவனுக்கான அந்த தெளிவும் ஒரு ஹே ஒரு சுச்சுவேஷனை ஹேண்டில் பண்ணுறதுக்கான அந்த மன தைரியமும், எதனால நமக்கு இந்த பிரச்சனை நடக்குது அப்படிங்கிற ஒரு விஷயமுமே வந்து அவனுக்கு வந்து தெரிய வந்துடும். அந்த அதிலேருந்து எப்படி மீண்டு வர்றது, அதை நம்ம எப்படி சரி பண்ணுறது அப்படிங்கிறதுக்கான ஒரு விஷயமுமே வந்து அவனுக்கு தெரிய வந்துடும். அதனால் அந்த கிளாஸ் கண்டிப்பாக எல்லாருமே அட்லீஸ்ட் பேசிக் கிளாஸாவது அட்டன் பண்ணி எல்லாருமே படிக்கணும் அப்படிங்கிறது என்னோடய வேண்டுகோள். அதே மாதிரி இந்த கிளாஸ் என்னோடய கோச் வந்து ஹரிகிருஷ்ணன் சார், அவருமே வந்து ரொம்பவுமே ஹெல்ப்ஃபுல்லாக என்ன டவுட் கேட்டாலுமே வந்து அவ்வளோ சிம்பிளாக எந்த அளவுக்கு புரியணுமோ அவ்வளோ டைம் சொல்லி சொல்லி மறுபடியும் மறுபடியும் ஒரு ஜாதகம் நம்ம வந்து எழுதி அனுப்புனாலும் அதில் இன்னும் அட்வான்ஸ் தான், நெக்ஸ்ட் லெவல் எப்படி பார்க்கறது, இது இன்னும் இந்த மாதிரியெல்லாம் நம்ம வந்து எப்படி எடுத்து பார்க்கலாம், இன்னும் அட்வான்ஸ் தான். கிளாஸில் சொல்லித்தரது ஒரு விஷயம் அப்படின்னா அது கிளாஸில் சொல்லித்தரதை விட இன்னும் அட்வான்ஸ் தான் நம்ம இந்த மாதிரியும் பார்க்கலாம் அப்படிங்கிற ஒரு அடிஷ்னல் பாயிண்ட்ஸும் வந்து சொல்லி சூப்பராக கைட் பண்ணிகிட்டு இருந்தார் என்ன. அவருக்கு உண்மையாலுமே ஒரு மிகப்பெரிய ஒரு நன்றி வந்து சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கேன். அதே மாதிரி நெக்ஸ்ட் வந்து அட்வான்ஸ்டு கிளாஸ்ன்னு சொல்லி போட்டாங்க. அட்வான்ஸ்டு கிளாஸில் வந்து பேசிக் கிளாஸில் பத்து வருஷத்துக்கான பலன்கள் நம்ம எப்படி பார்த்தோம் அப்படிங்கிறத விட அட்வான்ஸ்டு கிளாஸில் வந்து ஒவ்வொரு வருஷத்துக்கும் வந்து அந்த நட்சத்திர புள்ளிகள் வச்சு ஒரு மனிதனுக்கு வந்து அந்த கால சூழ்நிலைகள் எப்படி மாறுது, ஒவ்வொரு பாவகமும் வந்து அவனுக்கு அந்த மனிதனுக்கு வந்து எப்படி வேலை செய்யுது, இந்த பாவகம் இப்படி இருந்துச்சுன்னா அந்த டைமில் வந்து எப்படி இருக்கணும், பிரச்சனைக்குரிய பாவகமாக இருந்ததுன்னா அந்த டைமில் யார் அமைதியாக போகணும், ஆப்போசிட் இதே ஏழாம் பாவகமாக அப்படின்னு சொல்லி இருக்கும்போது அந்த இடத்துல யாருனால பிரச்சனை வரும், யாருனால பிரச்சனை வராது, யார் அமைதியாக இருக்கணும், யார் யார் யாருனால பிரச்சனை வந்துச்சுன்னா இங்கே என்ன யார் அமைதியாக போகணும் அப்படிங்கிற ஒரு இதை வந்து நம்ம ஈஸியாக ஒவ்வொரு வருஷத்துக்கும் வந்து நம்ம வந்து தள்ளி தள்ளி பார்த்து பார்த்து நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். இதில் என்ன ஒரு பெஸ்ட்டான விஷயம்னா, அட்வான்ஸ்டு சாஃப்ட்வேரை பார்க்கும்போது எந்த சாஃப்ட்வேரில் வந்து இப்படி இருக்கும் அப்படிங்கிறது தெரியாது. pothuvudaimoorrthy சார் வந்து அவ்வளோ ஈஸியாக வந்து அந்த சாஃப்ட்வேரை வந்து கொண்டு வந்திருக்காரு. இது உண்மையாலுமே சாதாரணப்பட்ட விஷயமே கிடையாது. பாஸ்ட் இயர்ஸை வந்து பாஸ்ட் மந்த் அந்த நட்சத்திர புள்ளிகள் வந்து ஒவ்வொரு வருஷமும் நம்ம வந்து நகர்த்தி பார்த்து நமக்கு வந்து இந்த வருஷம் இந்த பிரச்சனை நடந்தது அப்படின்னா இது இதனால தான் நடந்திருக்கு அப்படிங்கிறத வந்து நான் அந்த அதாவது டைம் மிஷின் மாதிரியே ஆயிடுச்சு சொல்லப்போனால். அந்த சாஃப்ட்வேர் ஆக்சுவலாக எனக்கு கேட்டால் ஒரு டைம் மிஷின் மாதிரி தான். அதை வந்து நகர்த்தி பார்த்து நமக்கு இந்த மாதிரி இந்த சுச்சுவேஷனில் இந்த பிரச்சனை நடந்திருக்குன்னா இது கரெக்டாக இந்த இடத்துல மேட்ச் ஆகுதே அப்படின்னு சொல்லி நம்மளால் ஈஸியாக பார்க்க முடியுது. ஒரு அஞ்சு நிமிஷத்தில் அஞ்சு நிமிஷங்கிறதே வந்து பெருசு தான். சாஃப்ட்வேர் ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னே ஒருத்தவங்க வந்து ஒரு ஜாதகத்தை கொண்டு வந்து எனக்கு திருமணம் எப்போ நடக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க, சொ பார்த்து சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி சொன்னாங்கன்னா அந்த சாஃப்ட்வேர் ஓப்பன் பண்ணி பார்த்து இந்த கா கால சூழ்நிலையில் உங்களுக்கு நடந்திருக்கணுமே, ஏன் நடக்கலை, அந்த இடத்துல நீங்கள் எதா நீங்கள் ஏன் வந்த வரனை வேண்டான்னு சொல்லி சொன்னீங்களா அப்படின்னு சொல்லி நான் கேட்கும்போது அவங்க ஆமாம் எப்படி கரெக்டாக சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த மாதிரி நம்ம அது ஒரு கட்டம் போட்டு இவ்வளோ நேரம் five five to ten minutes spend பண்ணி தான் நம்ம அதில் சொல்லணும் அப்படிங்கிறதே கிடையாது. அந்த சாஃப்ட்வேர் ஓப்பன் பண்ணோம்னாலே பார்த்தாலே நமக்கு தெரிஞ்சிரும். அந்த டைம் பீரியட் வந்து நம்ம நகர்த்தி பார்த்தோம்னாலே அவங்களுக்கு எந்த காலகட்டத்தில் வந்து அவங்களுக்கு டைம் வந்திருக்கு, எந்த காலகட்டத்தில் டைம் இல்லை அப்படிங்கிறத அதுலேயே வந்து அவங்களுக்கு வந்து நம்ம ஈஸியாக வந்து சொல்லிடலாம். அந்த மாதிரி இந்த அட்வான்ஸ்டு கிளாஸில் வந்து மிகப்பெரிய ஒரு பொக்கிஷத்தை வந்து கையில் கொடுத்துருக்காங்க. இதுக்கு உண்மையாலுமே வந்து pothuvudaimoorrthy சாருக்கும் இந்த கிளாஸை நடத்தின உமா மேம்க்கும், அட்வான்ஸ்டு கிளாஸ் ஃபுல்லாக உமா மேமும் சாந்தகுமார் சார், சாந்தி தேவி மேம் வந்து நடத்துனாங்க. அவங்க எல்லாருக்குமே வந்து இங்கே இருக்க அத்தனை குருமார்களுக்குமே கோடான கோடி நன்றிகள். இந்த பிரபஞ்சத்துக்கும் pothuvudaimoorrthy ஐயாவிற்கும் எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்த அருட்பெருஞ்சோதி ஆண்டவருக்கும் கோடான கோடி நன்றிகள். குருவே சரணம், குருவே சரணம், குருவே சரணம். இந்த வாய்ப்பை எல்லாருமே பயன்படுத்தி இந்த கிளாஸை கிளாஸில் வந்து ஜாயின் பண்ணி எல்லாருமே படித்து வாழ்க்கைனா என்ன அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது நான் இந்த வீடியோ மூலியமாக எல்லாத்துக்கும் சொல்லிக்கிறேன். குருவே சரணம்.